அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆயிரத்துல இருந்து முந்நூறு வருடங்கள் பழமையான ஒரு கோவிலுங்க. இந்த கோவிலில் என்ன ஒரு தனி சிறப்பு அப்படின்னு பார்த்தா, இந்த உலகத்தில் வேறு எங்குமே காண முடியாத ஒரு சிவனை இந்த கோவிலில் காண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த கோவிலில் சிவபெருமான் சயன கோலத்தில், அதாவது பள்ளி கொண்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கோலத்தை நம்மளால் பார்க்க முடியும். வேறு எங்குமே இந்த சிவனை காண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த அடிமுடி காண முடியாத சிவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் சிவபெருமான முழுமையாக தலை முதல் கால் வரை பார்க்கக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் சரி, சனிக்கிழமை நாட்களில், பிரதோஷ நாட்களில் இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டோம் அப்படின்னா இழந்த செல்வத்தை கூட பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவு ஒரு சிறப்பான கோவிலுங்க இந்த கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது, ஏன் இந்த கோவிலில் சிவபெருமான் இப்படி சயன கோலத்தில் இருக்காரு? நார்மலாக நம்ம பார்க்கும்போது பெருமாள் கோவில்களில் பெருமாள் தான் சயன கோலத்தில், அதாவது படுத்த வாக்கில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் சிவபெருமான் படுத்த கோலத்தில், பள்ளி கொண்ட கோலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னா அது அதிசயமான இந்த சிவன் கோவில் தான். இந்த சிவன் கோவில் எங்கு இருக்கு? இவ்வளவு பழமையான கோவில்களில் இன்னைக்கும் நிறைய ஆச்சரியங்கள் நடக்கக்கூடியதாகவும் பல மக்கள் வந்து இங்கு வழிபடக்கூடியதாகவும் இருக்கும். இந்த கோவில் பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் பார்க்க போகிறோம். நீங்களும் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நாம் ஒரு ஜோதிடர்கிட்ட போய் ஒரு பரிகாரத்தை பண்ணும்போது கண்டிப்பாக அந்த கஷ்ட நிலையில இருந்து நல்ல நிலைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கு நல்ல ஒரு ஜோதிடரை நாம் தேர்ந்தெடுத்து பார்க்கணும். அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நிறைய பேர் அனுபவ ரீதியாக நான் இங்கு தொலைபேசி மூலமாகவே என்னுடைய ஜோதிட பலன்களை கேட்டுக்கிட்டேன். அதற்கப்புறம் என் வாழ்க்கையில் இப்போ எந்த தடையும் இல்லாமல் நான் நினைத்த வேலை கிடைச்சிருச்சு, நினைத்த திருமணம் நடந்துருச்சு, நினைத்த மாதிரியே வீடு கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுக்குறேன். நீங்களும் அதை போய் கால் பண்ணி பாருங்கள். நேரில் போய் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. தொலைபேசி மூலமாகவே உங்களுக்கு முழுமையான தகவல்கள் தரப்படும்.
சரி, நாம இப்போ இந்த பள்ளி கொண்ட சிவபெருமானை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த சிவபெருமானை பற்றி பார்க்கும்போது என்ன ஒரு அதிசயமான தகவல்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, இந்த பள்ளி கொண்ட சிவபெருமான் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுருட்டப்பள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல அருள்மிகு பள்ளிகொண்டீஸ்வரர் திருக்கோவிலா இங்க அமைந்து இந்த சிவபெருமான் நமக்கு காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. சிவபெருமானுடைய வழிபாடு அப்படின்னா முதல்ல நமக்கு ஞாபகம் வருது பிரதோஷங்க. அப்படி இந்த பிரதோஷ பூஜை தோன்றதுக்கு ஒரு மூல காரணமான கோவில் அப்படின்னு சொன்னாலே அது இந்த சுருட்டப்பள்ளி கோவில் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த உலகத்தையே காப்பாத்துறதுக்காக அமிர்தத்தை கொடுத்துட்டு விஷத்தை உண்ட இந்த பள்ளி கொண்ட நாதனை சனிக்கிழமை நாட்கள்ல மகா பிரதோஷ தினத்துல வழிபட்டோம் அப்படின்னா இழந்த செல்வத்தை கூட மீண்டும் கொண்டு வர முடியுமா? அதே போல பதவி இழந்தவங்க மீண்டும் பதவி அடைவாங்களா? பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு இந்த கோவில்ல வந்து நிறைய பக்தர்கள் வேண்டிக்கிறத பார்க்க முடியும். திருமண தடை விலகும், பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வாங்க. இதெல்லாம் இந்த கோவிலுடைய மிகப்பெரிய நம்பிக்கையா இருந்து வருது. பிரார்த்தனை நிறைவேறியவுடன் சிவபெருமானுக்கு பிரதோஷ தினத்தன்னைக்கு வில்வ மாலை அர்ச்சனை செய்து நேர்த்திக்கடனை செலுத்துவது இந்த கோவில்ல ஒரு வழக்கமான ஒன்றா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி இந்த கோவில்ல நிறைய விஷயங்கள் ஆச்சரியமானதா நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சுமார் மூவாயிரம் வருடங்களுக்கு தோன்றி மிகவும் பழமையான கோவிலா இந்த கோவில் இருந்து வருது. மேலும் இந்த கோவிலுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பெருமாளுக்கு உதவியா வைகுண்டத்துல இருந்து வந்த ஆதிசேஷன் இந்த தலத்துல தான் முதல் முறையா அவரை தன்னில் சயனிக்க வைத்தார் என்பது தல புராணம். பிறகு பெருமாள் பாற்கடல்ல பள்ளி கொண்டதால இந்த தலத்துக்கு இந்த தலத்துடைய ஆற்றுக்கு பாலாறு அப்படின்னு பெயர் ஏற்பட்டிருக்கு. இந்த தலத்துல ஒரு நாள் இரவு தங்கி பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா மோட்சம் கிடைக்கும் என பிரம்மாண்ட புராணம் மூலமாக நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. மேலும் இந்த இந்த கோவில் பற்றி பார்க்கும்போது காலை எட்டு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். அதிசயத்தின் அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா இந்த கோவிலுடைய பெருமாளின் திருமேனி அப்படின்னு பார்க்கும்போது சால கிராமத்தால் ஆனது அப்படிங்கிறது மிக பெரும் ஆச்சரியமான ஒரு விஷயமாவே சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த கோவிலில் நாம் சர்வ மங்களாம்பிகையினுடைய மடியில் தலை வைத்து சயன கோலத்தில் காட்சி தரக்கூடிய சிவபெருமானை நம்மளால் பார்க்க முடியும். பரந்தாமனை போலவே பரமேஸ்வரன் பள்ளி கொண்ட ஒரே கோவில் இந்த கோவில் என்கிறது சிறப்பு. இந்திரன் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைய முற்பட்டாராம். திருமாலுடைய உதவியோடு தேவர்கள் ஒரு புறம் அசுரர்கள் ஒரு புறம் நின்று வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் மந்திர மலையை மத்தாகவும் கொண்டு பாற்கடலை கடைந்திருக்காங்க. இருபுறமும் பிடித்து இழுத்ததால வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாம விஷத்தை கக்கி இருக்கு. இதை கண்டு அஞ்சிய தேவர்களும் அசுரர்களும் கைலைநாதனான சிவனிடம் தஞ்சம் அடைந்திருக்காங்க.
ஈஸ்வரன் தன்னுடைய அருகில் இருந்த சுந்தரரை அனுப்பி விஷத்தை திரட்டி எடுத்து வர செய்திருக்காரு. சுந்தரரும் பாற்கடல்ல தோன்றிய மொத்த விஷத்தையும் ஒன்று திரட்டி ஒரு கரு நாவல் பழம் போல செய்து சிவபெருமானிடம் கொடுத்தாராம். பரமேஸ்வரன் அந்த கொடிய நஞ்சின வாயில் போட்டு விழுங்கியிருக்காரு. விஷம் உடலுக்குள்ள இறங்காம இருக்க ஈசனுடைய கண்டத்தை, அதாவது கழுத்தை பிடித்தாளாம் உமாதேவி. இதனால விஷம் கழுத்திலேயே நின்று விட்டது. அதனால் தான் ஈசன் நீலகண்டன் என்று அழைக்கப்படுறாரு. விஷத்தை அருந்திய பிறகு உமையவளுடன் சிவபெருமான் கைலாயம் புறப்படுறாரு. வழியில அவருக்கு களைப்பு ஏற்படுது. அதனால அவர் ஒரு இடத்துல ஓய்வெடுக்கிறாரு. பார்வதி தேவியினுடைய மடியில தலை வைத்து களைப்பு நீங்க சயனிக்கிறாரு. அந்த இடமே சுருட்டப்பள்ளி என்று சொல்லப்படுது. இந்த ஆலயத்தில் பார்வதி தேவி சர்வமங்களா என்ற திருநாமத்தோடு அழைக்கப்படுறாரு. இந்த கோவில்ல பள்ளிகொண்டீஸ்வரர் தனி சன்னதியில காட்சி கொடுக்கிறாருங்க. இந்த ஆலயத்துல தான் முதல் முதல்ல பிரதோஷ வழிபாடு நடத்தப்படுவதாகவும் அதன் பிறகே மற்ற சிவனுடைய ஆலயங்கள்ல பிரதோஷ வழிபாடு தொடங்கியதாகவும் ஒரு மிக பெரும் நம்பிக்கை இருக்கு. பள்ளிகொண்டீஸ்வரரை சுற்றி பிருகு முனிவர், பிரம்மா, மகாவிஷ்ணு, மார்க்கண்டேயர், நாரதர், சந்திரன், குபேரன், சூரியன், அகத்தியர், புலஸ்தியர், கௌதமர், தும்புரர், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், வால்மீகி, தேவேந்திரனோடு விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் முருகன் ஆகியோர் இங்கு காட்சி கொடுக்கிறாங்க. மூன்று நிலை ராஜகோபுரத்தோடு எதிரே சுமார் ஐந்து அடி உயர பீடத்துல ஐந்தடி உயர நந்தீஸ்வரர் இருக்காரு. இந்த கோவில்ல துவாரபாலகர்கள் கிடையாதுங்க. அதற்கு பதிலாக சங்கநிதி வசுந்தராவுடனும் பத்மாநிதி பத்மநிதி வசுமதியுடனும் காட்சி கொடுக்குறாங்க. உள்ளே போனோம் அப்படின்னா நின்ற கோலத்துல அன்னை மரகதாம்பிகை சிம்ம வாகினியாக காட்சி கொடுப்பாங்க. கருவறைக்கு வெளியே அர்த்த மண்டபத்துல வலது பக்கத்துல கற்பக விருட்சம், இடது பக்கத்தில் காமதேனு பசு காணப்படும். இங்கு மரகதாம்பிகை சன் சன்னதி முன்பாக சாலகிராம கணபதியும் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியரும், இடதுபுறம் அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் ஆகிய நாயன்மார்களின் திருவுருவ சிலைகளும் வால்மீ வால்மீகி மகரிஷியினுடைய சிலையும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்து ஏகாபத திருமூர்த்தி காட்சி அளிப்பது அரியது அப்படின்னு சொல்லலாம். தான் ஒருவராய் படைத்தல் காத்தல் தொழில் புரிவராக பிரம்மா விஷ்ணுவை தன்னிடத்தை கொண்ட சிவ வடிவமே ஏகபாத திருமூர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மா நான்கு முகங்களோடு அன்ன வாகனத்தோடனும் சிவநந்தியுடனும் விஷ்ணு கருடாழ்வருடனும் ஒரே கல்லில் மிக அழகாக சிறப்பம்சம் காட்சி சிறப்பம்சமாக காட்சி கொடுக்குறாங்க. வரசித்தி விநாயகர் தனிச்சன்னதியில காட்சி கொடுக்குறாங்க. தேவர்களுக்கு ஏற்பட்ட வெப்ப நோயை தணிப்பதற்காக சிவன் தன்னுடைய கைகளுடன் எடுத்த அவதாரமே இந்த ஜூரக மூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிலை ஒரே கல்லில் செதுக்கப்பட்டிருக்குங்க. மரகதாம்பிகை சன்னதி அருகில் ராஜராஜேஸ்வரி, மகாலட்சுமி, சரஸ்வதி, அன்னபூரணி ஆகிய தேவிகளுடைய சிலைகள் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் கைகளில் கிளியுடன் அழகிய வடிவில் ஞான துர்க்கை காட்சி கொடுக்குறாங்க. வடக்கு பிரகாரத்தில் சுப்பிரமணியர் தன்னுடைய இரு தேவிகளுடன் தென் திசை நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறாங்க. இப்படி இந்த கோவில்களில் பார்க்கும்போது ஆச்சரியங்கள் இன்னும் நிறைய நிரம்பி கிடக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நாம் பல கோவில்களில் பலவிதமான தட்சிணாமூர்த்தியை தரிசித்திருக்கலாம். ஆனால் இங்கு தட்சிணாமூர்த்தி தன்னுடைய மனைவியுடன் காட்சி கொடுக்கிறாரு. இது வேறு எந்த கோவிலிலும் காண முடியாத அற்புதம். இந்த தட்சிணாமூர்த்தியை வணங்கினால் ஞானம், கல்வி, குழந்தை பேறு, திருமண பாக்கியம், மாங்கல்ய பாக்கியம் இவை எல்லாம் கைகூடும் என்பது மிக பெரும் நம்பிக்கை. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் உலகில் வேறு எங்கும் காண முடியாத ஒரு சிவபெருமானினுடைய கோலத்தை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.